Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து அனைவருக்குமே பயனுள்ள வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ரேஷன் கடையில் பாம் ஆயில் வாங்குவோம். அந்த பாம் ஆயிலை வந்து ஒரு சிலர் பயன்படுத்துறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா தலைவலி கிறுகிறுப்பு வருமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் நம்ம உடம்புக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இந்த எண்ணெயை நம்ம எப்படி சமையலுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்த்துடலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து இந்த பாம் ஆயிலை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடேறட்டும். இங்கிட்டு வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு அதில் நான் எடுத்திருக்கேன். அந்த புளியை வந்து நல்லா தட்டிக்கோங்க. தட்டிட்டு அதுக்குள்ளே அந்த கல் உப்பை வச்சு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கோங்க. எண்ணெய்கிட்டு நல்லா சூடேறி கொதிக்கிற மாதிரி வரணும். அந்த டயத்தில் வந்து இந்த புளியை சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துட்டு நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சுட்டு அந்த புளி வந்து கலர் மாறி வரணும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறனால நமக்கு வந்து கிறுகிறுப்பு, தலைவலி எதுவுமே செய்யாது. நம்ம வந்து தாராளமாகவே இந்த எண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்தலாம். எந்த ஒரு தொந்தரவுமே நம்ம உடம்புக்கு இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா இந்த புளி வந்து கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து இந்த புளியை வெளியே எடுத்துடலாம். அதோட பித்தத்தன்மை, அந்த எண்ணெயில் இருந்த பித்தத்தன்மை எல்லாமே எடுத்துருச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் இடிக்கல் வச்சுருப்போம். அதை வந்து அப்படியே நம்ம டைல்ஸில் வச்சிடாமல் ஒரு டவல் போட்டு கீழே வச்சுக்கோங்க. நம்ம வேஸ்ட்டான டீ சல்லடையை வந்து தூக்கி போட்டுறாமல் அதை பின்னாடி இருக்கிற சல்லடையை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இடிக்கல் மேலே வச்சுட்டு நம்ம இப்படி இடித்தோம்னா கீழே நம்ம மிளகு சீரகம் இடிக்கும்போது வந்து வெளியே தெறிக்காமல் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து கோதுமை மாவு அரைச்சி வச்சுருப்போம், நிறையாவே அரைச்சி வச்சுருப்போம். அது வந்து பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தூள் உப்பை வந்து அந்த மாவோடு சேர்த்துட்டு கைவிட்டு கலக்கக்கூடாது. இந்த மாதிரி கரண்டியை விட்டு நல்லா கலந்து வச்சிட்டோம்னா இந்த மாதிரி செய்கிறதுனால வந்து பூச்சிகள் வராமல் மாவு வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.